அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வருஷமுமே நம்ம வந்து இந்த சித்திரக்கனி வச்சு அதில் குழந்தைங்க பார்த்து கண் திறக்கிறத தான் நம்ம வீட்டில் வழக்கமாக வச்சுருக்கோம். அது இந்த வருஷமும் நம்ம செஞ்சோம். கண்ணாடி வச்சு அதில் வந்து நகைகள் வச்சு முக்கனிகள் வச்சு பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு குழந்தைங்க ஏந்திரிக்கும் போது கண்ணு திறக்காமல் கூட்டிகிட்டு வந்து குழந்தைங்கள காமிக்கிறது நம்ம வந்து வீட்டில் ஒரு வருஷம் வழக்கமாகவே வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நம்ம பண்ணது. ஃபஸ்ட்டு பட்டுக்குட்டி தான் எழுந்தாங்க. எழுந்ததும் நாங்கள் வந்துட்டு கண்ணு திறக்கக்கூடாதுன்னு நைட்டே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தோம். காலையில் ரிமைண்ட் பண்ணதும் அவங்க கண்ணை திறக்கலை. அப்படியே தூக்கிட்டு வந்து சாமி முன்னாடி உட்கார வச்சாச்சு. காமிச்சோம் நாங்கள், இங்கே தான் கண்ணு திறக்கணும்னு சொன்னதும் அவங்களும் கண்ணு திறந்தாங்க. கண்ணு திறந்ததுமே கொஞ்சம் ஷாக்கிங்காகவே உட்காந்துருந்தாங்க, என்னென்னமோ வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னோடனே அவங்களோட சாய்ஸ் பல்லாப்பழமாக தான் இருந்தது. ரீசன்ட் டைமில் ஒரு 2-3 தடவை நாங்கள் வாங்கி கொடுத்ததுனாலையோ இல்லை நேற்று நாங்கள் வாங்கினதுனாலையோ அவங்களுக்கு அந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அடுத்ததாக பெரியவங்களை தூக்கிட்டு வந்து சாமி முன்னாடி உட்கார வச்சாச்சு. அவங்களுக்கு சாமி முன்னாடி உட்கார வச்சோன்னே உடனே சிரிப்பு தான். ஃப்ரூட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க, அதுவும் அவங்களோட ஃபேவரட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குன்றது தான் அவங்களோட மைண்டு வாய்ஸாக இருந்துச்சு. இவங்க கொஞ்சம் வெல் ட்ரைன்டு, ஏற்கனவே நிறைய இயர்ஸ் வந்து அவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். லாஸ்ட் நைட் நாங்கள் இதை பற்றி பேசணும், இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க போகும்போது. அப்போ வந்து அவங்க நம்ம லாஸ்ட் இயர் பண்ணமே மம்மி அந்த மாதிரியா அந்த மாதிரியான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ சொன்னதுமே அவங்களுக்கு அது எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அவங்க உடனே அதை வந்து ரீகலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சாமி கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கண்ணை தெளித்து தெளித்து பார்த்துட்டே இருந்தாங்க. எந்த ஃப்ரூட்ஸ் எப்படி சாப்பிட்லான்னு பிளானிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்க.
Which one you want in this, Taro?
Orange.
Orange? You don't want the necklace?
Where? I want it.
You don't want the chain? No, no, don't, should not touch.
I want chain.
Then you're asking for orange? You don't want the money?
I want it.
You don't want the money?
I want
Why?
Necklace.
Oh, you're giving money to Pattu then.
அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் குளிப்பாட்டி விட்டாச்சு. எனக்கு தெரிஞ்ச சின்ன கோலம் போட்டுட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட ஆரம்பித்தாச்சு. இது நம்மளோட நார்மல் வழக்கம் இல்லைங்களா, வீடு ஃபுல்லாக நல்ல நல்ல சாம்பிராணி போடுறது, அதை தான் பண்ணணும். பூஜை ரூம் ரெடி பண்ணி வச்சுருந்ததை விளக்கேற்றியாச்சு. இன்றைக்கி நம்ம பூஜை ரூம் இந்த மாதிரி தான் இருந்தாங்க. எப்போவுமே எல்லாரும் பூஜை ரூமுக்கு வந்து நல்லா பிரைட்டாக லைட்டிங்லாம் போட்டு பிரைட்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் எனக்கு என்னமோ எப்போவுமே விளக்கு வெளிச்சத்தில் சாமியை பார்க்கறது வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஆஸ் யூஷுவல் முடிச்சிச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் ப்ரிப்பரேஷனுக்கு போயாச்சு. இன்றைக்கி வந்து எல்லாருமே மோஸ்ட்லி நம்ம வெஜ்ஜு தான் சமைப்போம். நம்ம வீட்லேயும் வெஜ் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயம் போட்டுட்டு சாம்பார் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், தேங்காய் பூ போட்டு அம்மா பொரியல் பண்ணியிருந்தாங்க. சித்திரை திருநாள்னாலே நம்ம வந்துட்டு மாங்காய் பச்சடி தான் செய்வோம். இதில் எல்லா சுவைகளையுமே சேர்ந்து செஞ்சுவோம். அதே மாதிரி தான் அம்மா பண்ணியிருந்தாங்க. அந்த எல்லா சுவைகளுமே சேரும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பட்டுமா வந்து இன்றைக்கி கப்பில் போட்டு போட்டு அதை சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மசால் வடை பண்ணியிருந்தோம், அப்பளம். இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச் இப்படி தான் இருந்தது. சாப்பிட்டு முடித்ததும் ரெஸ்டிங் டைம் ஆயிடுச்சு. இன்னியோட டேவோட vlog இதோட முடியுது. நாளைக்கு என்னென்னலாம் நடந்தது, என்ன மாதிரிலாம் நம்ம டே போச்சுன்றதை நாளையோட வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye.